ஒரு முடிவுக்கு வந்து விடக்கூடாது. வழக்கு நடந்து கொண்டிருக்கிற பொழுது அதை பற்றி நாங்கள் பேசுவது தவறு. இதை போய் அவரோட சேர்த்து முடிச்சு போட்டு பேசினா கோர்ட்டில் இருக்க வழக்கு இருக்கிற போது இவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால கோர்ட்டில் ஒரு வழக்கு இருக்கும்போது சப்சிடிஸ் அதை பற்றி பேசக்கூடாது.
ஆனா அமைச்சர் கே என் நேரு மேல வந்து இடி வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. தேர்தல் நேரத்துல வரிசையா அமலாக்கத்துறை இது போன்ற குற்றச்சாட்டை திமுக அமைச்சர்கள் மேல வைக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எத்தனை குற்றச்சாட்டுக்களை யார் மீது வைத்தாலும் மக்கள் எங்களுக்கு தான் வாக்களிப்பார்கள். கே நேருவை பொறுத்த வரைக்கும் அவர் தொகுதியில் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அது வந்து பாஜகவுக்கும் தெரியும், அதிமுகவுக்கும் தெரியும்.
சார், அவர் மேல அவர் மேல வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி இடி வந்து டிஜிபிக்கு வந்து லெட்டர் போட்டிருக்காங்க.
சார், கோவை மா கோவை மாணவி
எவிடன்ஸோட கொடுத்துருக்காங்க, ஆடியோ வீடியோ ஆதாரத்தோட கொடுத்துருக்காங்க சொல்றாங்க.
அந்த அந்த எவிட யார் யார் மேலே
ஆடியோ வீடியோ ஆதாரத்தோட அமைச்சர்
அந்த ஆடியோ வீடியோவை நாங்கள் பரிசீலித்து பார்ப்போம். உண்மையா இல்லையான்னு தெரியலாம்ல. டூப்ளிகேட்டாகவும் இருக்கலாம், தயாரிக்கப்பட்டதாகவும் இருக்கலாம். எனவே அது வந்து எங்களுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை பரிசீலித்து தான் எந்த முடிவும் எடுக்குமே தவிர அவங்க சொன்னாங்கங்கிறதுக்காக வேண்டி ஒன்றும் நடவடிக்கை எடுக்க மாட்டோம்.
சார் கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் பல்வேறு கட்சியினர் வந்து கண்டனம் தெரிவித்த நிலையில தவெக சார்பில் வந்து தமிழ்நாடு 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 வந்து பெண்களை பாதுகாப்பற்ற மாநிலமாக இருக்கு அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல.
பாதுகாப்பு.
தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் உயர்கல்வி படிக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அவங்க எப்படி கொண்டு போய் வெளி வெளிநா வெளி மாநில வெளி மாவட்டங்களில் விடுவாங்க? எந்த ப தன்னுடைய மகள் என்ன படிக்கணும்னு விரும்புகிறாங்களோ அந்த வேலைக்கு அந்த ப படிப்புக்கு பெற்றோர்கள் அனுமதிக்கிறார்கள். அதே போல் வேலை கிடைக்கிறது மெட்ராஸில் கிடைச்சாலும் கோயம்புத்தூரில் கிடைச்சாலும் மதுரையில் கிடைச்சாலும் எந்த எந்த பக்கம் கிடைத்தாலும் அந்த வேலைக்கு அங்கே அனுப்புகிறார்கள். பாதுகாப்பு இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்குங்கிற காரணத்தினால தான் பெற்றோர்கள் தங்கள் மகனையோ மகளையோ அல்லது கணவன் தன் மனைவியையோ வேலைக்கு அனுப்புகிறார் என்று சொன்னால் இங்கே பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதை போல பாதுகாப்பான மாநிலம் பெண்களுக்கு இந்தியாவில் வேறு எங்குமே கிடையாது. நீங்கள் எல்லாம் ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு வாங்க. அதுக்கான செலவை கூட மாவட்ட அதிமுக எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கிறோம்.
அதிமுக அதிமுக சொல்றீங்க.
சார் சார்
மாவட்ட திமுக
இது கோவை மாணவி வழக்கிலே சார், நம்ம வந்து ஏற்கனவே வந்து விஜய் கரூர்ல போய் நாற்பத்தோரு உயிர்கள் பறி போன போது திமுக அமைச்சர்கள் உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து எல்லா முன்னுதாரணமா எல்லாத்தையும் வந்து சீர் பண்ணி எல்லாம் பண்ணோம். ஆனா அந்த கோவை மாணவி வழக்குல இது நாள் வரைக்கும் திமுகவோ திமுக கூட்டணி தலைவர்களோ இது வரைக்கும் எந்த விதமான கண்டனமும் இந்த சம்பவத்துக்கு எதிராக குற்ற குற்றவாளிகள் கண்டனம் இன்னொரு பக்கம் இருந்தாலும் இந்த சம்பவத்துக்கு.
சார், குற்றவாளிகளை கண்டுபிடித்த பிறகு என்ன ஒண்ணு, உங்களுக்கு குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சு கொண்டு வந்து நிறுத்திடுறோம்னு சட்டத்தின் முன்னால.
சார் திமு திமுகவில் வந்து குடும்ப அரசியல் இருக்கிற மாதிரி அதிமுக இருந்து இவ்வளவு நாள் இல்லாம செங்கோட்டையன் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, அது என்ன காரணமா இருக்கும்?
எடப்பாடி பழனிசாமியுடைய பையனுக்கு முழு முக்கியத்துவம் கொடுக்கின்ற காரணத்தாலே அதை சொல்லியிருப்பார்.
ஆனா இந்த பிசானத்தூர்ல தொடர்ச்சியா பத்தாவது நாளா போராட்டம் போயிட்டு இருக்கேன் மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலைக்கு எதிராக. அது தெளிவுபடுத்திட்டீங்கன்னா அவங்க போராட்டத்தை எடுத்து போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அது அது மாவட்ட ஆட்சித்தலைவர் பலத்த எதிர்ப்பை அதற்கு தெரிவித்திருக்கிறார்.
அது அங்கே வரக்கூடாது, பொதுமக்கள் எதிர்க்கிறார்கள். எனவே அந்த ஆலை மருத்துவ கழிவு ஆலையை அங்கே கொண்டு வரக்கூடாது என்பதற்கான பலத்த எதிர்ப்பை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். அவருடைய எதிர்ப்பை மீறி, பொதுமக்களுடைய எதிர்ப்பை மீறி நிச்சயமாக எந்த தொழிற்சாலையும் கொண்டு வர கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் கம்மி. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பல டீம் இருக்குது, அதில் அது ஒரு டீம். திண்டுக்கல் சீனிவாசன் வந்து திராணியை பற்றியெல்லாம் பேசுவார். பேசுறதுக்கு வந்து அவர் நகைச்சுவையோடு பேசக்கூடியவர் தான். ஆப்பிளை வைத்துக்கொண்டு மாம்பழம் என்று சொல்லக்கூடியவர் தான். எனவே அப்படிப்பட்டவர் எதை வேண்டுமென்றாலும் சொல்லுவார்.
நீங்களும் அமைச்சர் ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர் இவரோட பயணிச்சிருக்கீங்க. அதை நம்ம செங்கோட்டையன் வந்து நீக்கிறது அதிமுக.
அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை. செங்கோட்டையன் நீக்கியிருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து செங்கோட்டையன் வந்து எல்லாரும் ஒன்று சேர வேண்டும் என்று கேட்டதுக்காக நீக்கியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பல டீம் இருக்குது, அதில் அது ஒரு டீம், அவ்வளோதான்.
ஆனா செங்கோட்டையனை வந்து எடப்பாடி பழனிசாமி ஏ ஒன்னு சொல்லி விமர்சனம் பண்ணாரு. அதே நேரத்துல திண்டுக்கல் சீனிவாசன் வந்து கோடநாடு வழக்குல ஏ ஒன்னா இருந்தா எடப்பாடி பழனிசாமியை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டியதானே, திமுகவுக்கு வந்து திராணி இல்லையான்னு கேட்டிருக்காரு.
திண்டுக்கல் சீனிவாசன் வந்து திராணியை பற்றியெல்லாம் பேசுவார். பேசுறதுக்கு வந்து அவர் நகைச்சுவையோடு பேசக்கூடியவர் தான். ஆப்பிளை வைத்துக்கொண்டு மாம்பழம் என்று சொல்லக்கூடியவர் தான். எனவே அப்படிப்பட்டவர் எதை வேண்டுமென்றாலும் சொல்லுவார்.
சார் சார் அந்த கோடநாடு கொலை வழக்குல நாலு வருமா இருபத்தி ஏழு நம்ம கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒரு மாசத்துக்கு நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்தோம்.
ஆனா இடியோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க? தேர்தல் நேரத்துல தேர்தல்
வந்து வாக்குறுதி தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தோம்.
என்ன
கோடநாடு கேஸ்
நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு கோடநாடு வழக்கு.
சார், கோடநாடு கேஸு நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன்னாலே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். தினசரி வழக்குகள் நடக்கின்றன. வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது தவிர அது வழக்கு இன்னும் முற்றுப்பெறவில்லை. அந்த முற்றுப்பெறுகிற பொழுது தெரியும் உண்மையான குற்றவாளிகள் எல்லாம் யார் யார் என்பது உலகத்துக்கு தெரியும்.
நம்ம இருபத்தி ஒன்று தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணது கோடநாடு வழக்கு தான். நம்ம ஃபர்ஸ்ட் அட்டாக் அவர் தான் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னாங்க. இதுதான் திமுக தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க. நாலரை வருஷம் முடிஞ்சு போச்சு. அவர் மேல எந்த விதமான நடவடிக்கையும் இது வரைக்கும் பாயல.
அது உங்களுக்கு பாயலைன்னு தெரியுமா? ஏதாவது உள்ள என்னென்ன விசாரணைகள் உள்ளே நடந்துட்டு இருக்குது, சிலது வெளியே சொல்ல முடியாத விசாரணைகள் இருக்கு. அதனால பாயலைன்னு நீங்களா ஒரு முடிவுக்கு வந்து விடக்கூடாது. வழக்கு நடந்து கொண்டு இருக்கிற பொழுது அதை பற்றி நாங்கள் பேசுவது தவறு. இதை போய் அவரோட சேர்த்து முடிச்சு போட்டு பேசினா கோர்ட்டில் இருக்க வழக்கு இருக்கிற போது இவங்க இந்த மாதிரி பேசுறாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால கோர்ட்டில் ஒரு வழக்கு இருக்கும்போது சப்சிடிஸ் அதை பற்றி பேசக்கூடாது.
ஆனா அமைச்சர் கே என் நேரு மேல வந்து இடி வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. தேர்தல் நேரத்துல வரிசையா அமலாக்கத்துறை இது போன்ற குற்றச்சாட்டை திமுக அமைச்சர்கள் மேல வைக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எத்தனை குற்றச்சாட்டுக்களை யார் மீது வைத்தாலும் மக்கள் எங்களுக்கு தான் வாக்களிப்பார்கள். கே நேருவை பொறுத்த வரைக்கும் அவர் தொகுதியில் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அது வந்து பாஜகவுக்கும் தெரியும், அதிமுகவுக்கும் தெரியும்.
சார் அவர் மேல அவர் மேல வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி இடி வந்து டிஜிபிக்கும் வந்து லெட்டர் போட்டிருக்காங்க, எவிடன்ஸோட கொடுத்துருக்காங்க, ஆடியோ வீடியோ ஆதாரத்தோட கொடுத்துருக்காங்க
சார், கோவை மா கோவை மாநில
அந்த அந்த எப்படி யார் யார் மேலே
சொல்றாங்க. ஆடியோ வீடியோ ஆதாரத்தோட அதிகாரிகள்.
அந்த ஆடியோ வீடியோவை நாங்கள் பரிசீலித்து பார்ப்போம். உண்மையா இல்லையான்னு தெரியலாம்ல. டூப்ளிகேட்டாகவும் இருக்கலாம், தயாரிக்கப்பட்டதாகவும் இருக்கலாம். எனவே அது வந்து எங்களுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை பரிசீலித்து தான் எந்த முடிவும் எடுக்குமே தவிர அவங்க சொன்னாங்கங்கிறதுக்காக வேண்டி ஒன்றும் நடவடிக்கை எடுக்க மாட்டோம்.
சார், கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்துல பல்வேறு கட்சியினர் வந்து கண்டனம் தெரிவித்த நிலையில தவெக சார்பில் வந்து தமிழ்நாடு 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 வந்து பெண்களை பாதுகாப்பற்ற மாநிலமாக இருக்கு அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல.
பெண் பாதுகாப்பு.
தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் உயர்கல்வி படிக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அவங்க எப்படி கொண்டு போய் வெளி வெளிநா வெளி மாநில வெளி மாவட்டங்களில் விடுவாங்க? எந்த ப தன்னுடைய மகள் என்ன படிக்கணும்னு விரும்புகிறாங்களோ அந்த வேலைக்கு அந்த ப படிப்புக்கு பெற்றோர்கள் அனுமதிக்கிறார்கள். அதே போல் வேலை கிடைக்கிறது மெட்ராஸில் கிடைச்சாலும் கோயம்புத்தூரில் கிடைச்சாலும் மதுரையில் கிடைச்சாலும் எந்த எந்த பக்கம் கிடைத்தாலும் அந்த